கிறிஸ்தவர்களுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. சிறப்பாக இந்த நாட்களிலே தின தியானத்தை அழகாக ஒதிப்ப ஒளிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்தில் அவருடைய பங்களிப்பு மிக பெரிது. நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும்படியாய் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தில் விலகும்படி அவர்களோட தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். இந்த யோனாவினுடைய சரித்திரம் பல நேரங்களிலே பல நாட்களிலே நாம் தியானித்த ஒன்றுதான். இன்றைக்கும் கூட அதே கருத்து சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. இந்த தபசு காலங்களிலே யோனா எதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்? எதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்? Don't change the route. When God has given a right plan in your life, just obey. Don't be disobey God's word. என் ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்திருந்து ஒரு வழியை காண்பிப்பார் என்று சொன்னால் அந்த பாதையை மாறி விலகி ஓடாதே. பாருங்கள், ஆண்டவர் அவனை கொண்டு நினிவேயிலே ஒரு மகத்தான காரியத்தை சாதிக்க விரும்பினார். ஆனால் அவனுடைய பாதை மாற்றம் அநேகருக்கு இடரலை தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. நான்காவது வசனத்துல, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. இவன் பாதை மாறின பொழுது கப்பலிலே பயணித்த அத்துணை மக்களுக்கும் ஒரு தடுமாற்றம். சாமி கூப்பிட்டாருங்க அவருடைய வேலைக்கு, நம்ம வேற பாதையை தேட வேண்டாம். நம்ம இதுல இருந்தா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசிக்க வேண்டாம். என் ஆண்டவருடைய தடத்தை மாற்றும் பொழுது எனக்கு இழப்புகள் வந்து விடுகிறது. பாருங்கள், இந்த கப்பலை பயணித்த அத்துணை மக்களுக்கும் பல்வேறு விதமான இடர்கள். எல்லாம் உட்கார்ந்து கடவுள்கிட்ட மன்றாடி, ஏன் இந்த மாதிரி ஒரு நிலை யாரால வந்துச்சு, சீட்டு போட்டு பார்ப்போம், இந்த பிரச்சனை எல்லாம் வருது. யாரால? யோனாவினுடைய தடம் மாறுதல்.
தடம் மாறுதல். இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டியவன், இறை திட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டியவன் பாதை மாற்றின பொழுது ஏற்பட்ட விளைவு. பாருங்கள், இன்னொரு சிக்கல் பதினேழாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றில் யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தார். அப்ப மூணு நாளும் இந்த யோனாவை விழுங்கின மீன் எதையும் புசியாமலும் இந்த டைஜஷன் ஃபங்க்ஷனை செய்யாமலும் இருந்தது. இதுக்கு இது வந்துட்டு இல்லைனாக்க மீன் அது அதனுடைய கொள்ளளவாகிய மீனை அது சாப்பிட்டு இருக்கும். அந்த சரீரம் அது தான் செய்ய வேண்டிய ஜீரண உறுப்புகள் வேலை செய்திருக்கும். ஆனால் இறைவனுடைய கட்டளை அங்கே வந்தபடியினால, அந்த கட்டளைக்கு மீன் செவி கொடுத்தபடியினால அன்றாட வாழ்க்கையிலே தான் ஜீரணிக்க வேண்டிய காரியங்களை ஜீரணிக்காமலும் தான் உண்ண வேண்டிய உணவை உண்ணாமலும் மூன்று நாள் அந்த மீன் கடவுளுடைய வார்த்தைக்காய் இருந்தது. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை கேட்ட யோனா யோனா இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கவில்லை. அன்புக்குரிய விசுவாசியே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்று சொல்லுவாரானால் நீ அதை விட்டு விலகி ஓடாதே. நீ அதை விட்டு விலகி ஓடாதே. Don't run from God, go along with God. இறைவனை விட்டு ஓடாத ஒரு வாழ்க்கை. You must understand the consequence of obedience. நான் கீழ்ப்படிதலில் எனக்கு கிடைக்கிற காரியங்களை புரிந்து கொள்கிற நிலைப்பாடு நமக்கு அவசியமாக இருக்கிறது. மூன்றாவது, you understand God is God of sovereign. அவர் ஒரு சர்வ வல்லவர், எல்லாம் அறிந்தவர், சர்வ வியாபி. ஆகவே அவருடைய கண்களுக்கு மறைவாக எங்கும் ஓட முடியாது. தாவீது சொல்லுகிற வண்ணமாக, என் ஆண்டவர் என்னை அழைத்தார் என்பதை உணர்ந்தால் பாதை மாறாதே. Don't change the God's route in your life. அந்த வாழ்க்கைக்கு வரும் பொழுது கடவுள் நம்மை நேர்த்தியாய் ஆசீர்வதித்து அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். அவன் திரும்பி வந்த பொழுது நினிவேக்கு அவனுடைய வார்த்தை ஆசீர்வாதமாய் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வார்த்தை நாம் சந்திக்கிற மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க பாதை மாற்றாத வாழ்வுக்கு நேராக அர்ப்பணிப்போம். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. எங்களுடைய ஜீவியத்திலே வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, என் தேவனாகிய கடவுள் பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்க உதவி செய்யும். இந்த நேரத்திலும் கூட பிரவீனுக்காக, அவருடைய துணைவிக்காக, ஆண்டவரை அருமையாய் தந்த மகனுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய வாழ்விலே கர்த்தாவே உம்முடைய கரம் நன்மையாய் இருக்கட்டும். மேலான மேன்மையான காரியங்களை பெற்று இன்றும் கேட்ட சாட்சியை வளம் வந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். அவருடைய பெற்றோருக்காக ஆண்டவரை நாங்கள் செபிக்கிறோம். கூட பிறந்த சகோதரனுக்காய் செபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் அவர் மத்தியிலே தங்கட்டும் சாமி. துதி கன மகிமை யாவையும் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.